ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, பல நாட்களாக தூக்கம் இல்லாமல் புலம்பிக் கொண்டே இருந்தாய். என்னிடம் யாருக்கும் தெரியாமல் உன் கண்ணில் இருந்து வரும் கண்ணீரை பார்த்த நான் இரவு முழுவதும் விழித்து இருந்தாய். ஏதேதோ யோசனைகள், பகல் முழுவதும் வேலை, இரவு முழுவதும் யோசனை. உன் மனதில் நிம்மதி என்ற வார்த்தைகள் கிடையாது. தூக்கத்தை தொலைத்தாய், நிம்மதியை தொலைத்தாய், எல்லாவற்றையும் தொலைத்து இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் நின்று யாராவது உதவி செய்ய மாட்டார்களா என்று ஏங்குகிறாய். யாரும் இங்கு உதவி செய்ய மாட்டார்கள். நான் மனம் வைத்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையை மேலே ஏற முடியும். நான் மனம் வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்களை நிரப்ப முடிவு செய்துவிட்டேன். உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து நிம்மதிகளையும் சந்தோஷங்களையும் திரும்ப உனக்கு தர வந்துவிட்டேன். இதுவரை உன் வாழ்க்கையில் பார்க்காத சந்தோஷங்களும் நிம்மதிகளும் இனி உன் வாழ்க்கையில் தொடர்ந்து நிலைத்து எப்பொழுதுமே இருக்கும். நீ எதற்காக போராடுகிறாயோ அது உனக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். தைரியமாக இரு, நிம்மதியாக தூங்கு, எதையும் எதிர்பார்த்து ஓடாதே, எல்லாம் தானாகவே நடக்கும். நீ எதிர்பார்த்து ஓடும் பொழுது அது உனக்கு சில சமயம் வலியை தருகிறது. அதனால் எதையும் எதிர்பார்க்காமல் உன் வாழ்க்கையில் நீ நகர்ந்து சென்று கொண்டே இரு. தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் நான். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.